ராமசீதா இட்லி கடை வாசனையாக அமர்கலமாக மணந்து கொண்டிருந்தது இடைவிடாது வந்து கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களை கவனித்து உணவுப் பொருட்களோடு தங்களின் உபசரிப்பையும் ராமசேஷனும் அவர் மனைவி சீதாவும் வழங்கிக் கொண்டிருந்தனர் ஆய்ந்து ஓய்ந்து கடையை மூடிய போது இரவு பத்து மணி நெற்றி வியர்வையை தன்னுடைய தலைப்பால் துடைத்துவிட்டு தானும் துடைத்துக்கொண்டு கொண்டு கல்லாவில் இருந்த பணத்தை ஒரு ரூபாய் மட்டும் விட்டுவிட்டு மற்றவற்றை எடுத்துக்கொண்டு வந்து மொத்தமாக வைத்தார் ராமசேஷன் கதவை சாத்தி தாளிட்டுவிட்டு என்ன தொடங்கினர் இருவரும் கணிசமாக சேர்ந்திருந்தது அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இதை நாளைக்கு கிருஷ்ணனின் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் கட்டிவிட்டு வந்துடு நீ வர வரைக்கும் கடையை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லியபடியே போனார் ராமசேஷன் சீதா சரி என்று தலையை ஆட்டிவிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் சுவாமி படத்தின் பின்னால் வைத்துவிட்டு மறுநாள் சிற்றுண்டி விடுதிக்கு தேவையான ஏற்பாடுகளை கவனித்து விட்டு படுத்தாள் ராமசேஷனும் சீதாவும் வழக்கம் போல் சுவாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு தூங்க ஆரம்பித்தனர் அவர்கள் மகன் கிருஷ்ணன் அவர்களையே பார்த்து கொண்டு நின்றான் எப்படி இருந்த குடும்பம் எங்கிருந்தோ ஒரு பொண்ணு இந்த குடும்பத்துக்கு வந்து எல்லாரையும் ஆட்டி வச்சு குடும்பத்தை பிரிச்சு இது மாதிரி நடுத்தருவுல கொண்டு வந்து அனாதையா நிக்க வச்சிட்டாலே அவங்க கண்ணு முன்னாடி நாம நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் நல்லா வச்சுக்கணும் என்னும் உறுதியோடு மீண்டும் தீவிரமாக படிக்க தொடங்கினான் ஆனாலும் படிக்க விடாமல் அவனை அந்த நினைவுகள் ஆக்கிரமித்து கொண்டே இருந்தன ஒண்ணு நான் இந்த வீட்ல இருக்கணும்னா இவங்களை இங்க இனிமே வச்சுக்க முடியாது நானா இல்லை இவங்களா நீங்களே யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்து சொல்லுங்க நான் அது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாவோட இருக்கேன் என்றபடி தீர்மானமாய் பெட்டியை தூக்கி கொண்டு படியிறங்கி போனால் மூத்த மருமகள் திகைத்து நின்ற அண்ணனிடம் உன்னோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம் அதனால நாங்கள் வெளியில் போகிறோம் இனிமேல் எங்களோட பாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம் எப்படி இருந்தாலும் உறவு விட்டு போகாது அதனால அவளை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்து அவளோட சந்தோஷமா வாழ்கிறது தான் உன்னோட கடமை நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை கண் கலங்காம வச்சுக்கணும் அதுதான் சரி என்று தீர்மானமாக கூறிவிட்டு மூவரும் படியிறங்கினர் அண்ணன் விதியின் கைப்பாவையாய் வாயடைத்து கண்களில் கண்ணீருடன் நின்றார் ஆனால் அதன் பிறகு அண்ணன் உண்மையிலேயே அன்னியின் கைப்பாவையாகவே மாறி போனார் அவனுக்கு நடுத்தருவில் ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் அப்பா மூவருமே அனாதையாக நின்ற கோலம் மனக்கண்ணில் தோன்றியது அடடா அப்பா தான் எவ்வளவு தீர்க்கதரிசி நீ ஒன்றும் கவலைப்படாத உன் படிப்பு எந்த காரணம் கொண்டு நிற்காது வா போலாம் என்றபடி நடுத்தருவிலிருந்து ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டு யோசிக்கலானார் நாம நடுத்தருவுல இல்லைடா ஓரமா வந்துட்டோம் தைரியம் எப்பவும் நம்ம கைவிடாது தெய்வம் நம்ம பார்த்துக்கும் என்று கூறிவிட்டு யோசித்து கொண்டிருந்தார் ராமசேஷன் சிறிது நேரத்தில் அவர் முகத்தில் ஒரு வெளிச்சம் ஏன் சீதா நீ இட்லியும் மிளகா பொடியும் போட்டு அதுக்கு மேல கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு கொடுப்பியே அந்த மாதிரி ருசிய நான் எங்கேயும் சாப்பிட்டதில்ல எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா என்றார் சீதா நிமிர்ந்து பார்த்தாள் மறுநாள் அந்த தெருவின் கடைசியில் ஒரு குடிசை இரவோடு இரவாக முளைத்தது வாசலில் ராமசீதா இட்லி கடை என்று வெறும் வெள்ளைக்கட்டியால் எழுதப்பட்ட பலகை இருந்தது உள்ளிருந்து சுவையான இட்லியின் மணமும் சேர்ந்து போவோர் வருவோரை இழுத்தது இழுத்து கொண்டே இருந்தது சில வருடங்களுக்கு பிறகு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க என்றபடி காலில் விழுந்தான் கிருஷ்ணன் ராமசேஷன் என்னப்பா பாஸ் பண்ணிட்டியா நீதானே முதல் மார்க் வாங்கியிருக்க என்றார் உச்சி மோந்து ஆசிர்வாதம் செய்தார் சீதா நிமிர்ந்து பார்த்தாள் இரு வருடங்களுக்கு பிறகு கிருஷ்ணன் அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரும் உழைச்சது போதும் கடையை மூடிடுங்க இனிமே உங்களை பாத்துக்கிறது என் பொறுப்பு என்றான் ராமசேஷன் சீதாவை பார்த்தார் சீதா நிமிர்ந்து அவரை பார்த்தாள் அந்த பார்வை கொஞ்சம் குழம்பி பின் தெளிவடைந்தது என்னம்மா என்ன யோசனை என்றார் ராமசேஷன் ஒன்னும் கவலைப்படாத நம்ம புள்ள நல்ல புள்ள என்றார் சீதா சரி என்று ஒரு ஒற்றை சொல் சொல்லிவிட்டு மீண்டும் அவரை நிமிர்ந்து பார்த்தாள் அதில் சீரான தெளிவான பல செய்திகளின் நீரோட்டம் இருந்தது இன்னும் இரண்டு வருடங்கள் கழிந்தது கிருஷ்ணன் ஒரு நாள் அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று தயங்கினான் சொல்லுப்பா என்ன விஷயம் என்றார் ராமசேஷன் ஒண்ணுமில்லப்பா எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அவளை எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறீங்களா என்றான் உடனே ராமசேஷன் ரொம்ப சந்தோஷம் பொண்ணு யாருன்னு சொல்லு நானே போய் பேசிட்டு வந்துடுறேன் என்றார் பெண்ணின் வீட்டில் பேசிக்கொண்டிருக்கும்போது இதோ பாருங்க நாங்க உழைப்பையும் தெய்வத்தையும் நம்புறோம் அதனால வரதட்சணை அப்படி இப்படி எல்லாம் பேசாதீங்க எங்க வீட்டுல ரொம்ப நாளா ஒரு பெண் குழந்தை இல்ல உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க நாங்க எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம் என்றார் ராமசேஷன் சீதா சிரித்த முகத்துடன் அவரை நிமிர்ந்து பார்த்துவிட்டு விட்டு இயல்பானாள் ராமசேஷன் புரிந்து கொண்டார் இதோ பாருங்க சீதாக்கு கூட உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு என்றார் ராமசேஷன் அந்த பெண் லட்சுமி வந்து அனைவருக்கும் நமஸ்காரம் செய்தாள் ராமசேஷனிடம் வந்து மாமா என்றாள் மாமான்னு சொல்லாதமா அப்பான்னு கூப்பிடு என்றார் ராமசேஷன் நாதஸ்வர சத்தம் கேட்க ஆரம்பித்தது எல்லாம் மங்களகரமா முடிஞ்சிடுச்சு இனிமே இவ உங்க வீட்டு பொண்ணு என்றார்கள் ஒரு மாதம் கழித்து ஏர்போர்ட்டில் மருமகளையும் மகனையும் அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்துவிட்டு அக்கடா என்று உட்கார்ந்தார்கள் ராமசேஷனும் சீதாவும் ஒரு வருடம் கழிந்தது தொலைபேசியில் கிருஷ்ணன் அப்பா எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குப்பா என்றான் சீதா நமக்கு பேரன் பிறந்திருக்கானா இன்னும் மூணு மாசத்துல குழந்தைய கூட்டிட்டு இங்க வராங்களாம் என்றார் ராமசேஷன் இருவரும் ஆசையோடு காத்திருந்தனர் பேரனை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனும் அவன் மனைவி லக்ஷ்மியும் ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தனர் ராமசேஷன் பேரனை தோளிலே தூக்கியபடி கொஞ்சிவிட்டு விட்டு சீதாவிடம் கொடுத்தார் பேரன் தாத்தா பாட்டி என்றான் மழலையில் அவர் கூடவே வெளியே வந்த கிருஷ்ணன் அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்றான் சொல்லுப்பா என்றார் ராமசேஷன் அப்பா அம்மா பாவம் பா நம்ம எல்லாரும் இருந்தோமே அந்த தெரு அந்த வீடு பக்கத்திலேயே கோயில் அதெல்லாம் அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும்பா அதனால அந்த வீட்டை நான் உங்க பேர்ல வாங்கிட்டேன் நீங்க ரெண்டு பேரும் அங்கேயே போயிருந்தா அம்மாக்கும் சந்தோஷமா இருக்கும் அம்மாக்கும் தோட்டம் போடுறது செடி நடுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் என்றான் சீதா நம்ம சந்தோஷத்துக்காக கிருஷ்ணன் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கான் காதல விழுந்துதா சரிப்பா ஆனா ஒரு கண்டிஷன் எதுக்கு தெரியுமா உன்ன மாதிரி நல்ல பிள்ளைகள் குறைவு எத்தனையோ பிள்ளைகள் பெத்தவங்களை வச்சுக்கிறது இல்ல அதனால நானும் அம்மாவும் மறுபடியும் அந்த இட்லி கடையை ஆரம்பிக்க போறோம் நடுத்தருவும் தெரு ஓரமும் உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கும்ல ஏ சீதா நீ இட்லியும் மிளகா பொடியும் போட்டு அதுக்கு மேல கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொடுப்பியே எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா என்றார் ராமசேஷன் எட்டு ஊருக்கு வாசனை மணக்கும் என்றார் சீதா நிமிர்ந்து பார்த்தார் ராமசேஷன் மீண்டும் ராமசீதா இட்லி கடை தொடங்கியது பல முதியவர்களுக்கு அடைக்கலம் அளிக்க ராமசீதா இட்லியும் மிளகாய் பொடியும் நல்லெண்ணெயும் மணக்க ஆரம்பித்தது